மலைகள் துரும்பாகும். கவலை என்னும் முள்ளில் சிக்கி கனலுக்குள் வேகாதே. கவலை என்னும் முள்ளில் சிக்கி கனலுக்குள் வேகாதே. கைகளை கட்டிக்கொண்டு கதவோரம் ஒட்டிக்கொண்டு கண்ணீரை விட்டுக்கொண்டு கவலைக்குள் சாகாதே. கைகளை கட்டிக்கொண்டு கதவோரம் ஒட்டிக்கொண்டு கண்ணீரை விட்டுக்கொண்டு கவலைக்குள் சாகாதே. துவண்டு போய் துருபிடித்து விடாதே. துவண்டு போய் துருபிடித்து விடாதே. இதுதானா வாழ்க்கை என்று கோழைகளின் பட்டியலில் இடம் பிடித்து விடாதே. இதுதானா வாழ்க்கை என்று கோழைகளின் பட்டியலில் இடம் பிடித்து விடாதே. உரையை விட்டு உடைவாள் எடு, கவலைகளின் வேர்களை அறு. உரையை விட்டு உடைவாள் எடு, கவலைகளின் வேர்களை அறு. கண்களின் அருவி தொடை. மனது இரும்பானால் மலைகள் துரும்பாகும். மனது இரும்பானால் மலைகள் துரும்பாகும். நடப்பது நடக்கட்டும், நீ நல்லதையே செய். நடப்பது நடக்கட்டும், நீ நல்லதையே செய். கிடைப்பது கிடைக்கட்டும், நீ உழைத்து கொண்டே இரு. கிடைப்பது கிடைக்கட்டும், நீ உழைத்து கொண்டே இரு. நாட்கள் கடந்தாலும் நிச்சயம் வெற்றி காண்பாய். நாட்கள் கடந்தாலும் நிச்சயம் வெற்றி காண்பாய். நம்பிக்கையோடு முன்னேறு, நெருங்கி வரும் எல்லைக்கோடு நோக்கி. நம்பிக்கையோடு முன்னேறு, நெருங்கி வரும் எல்லைக்கோடு நோக்கி. எல்லைக்கோட்டில் காத்திருக்கும் உன் தோழன்.